அந்நியருக்கு நம்ம செய்யணும் அப்படின்றார். சரி, என்னதுன்னா நன்மை செய்யறது, உதவுறது அந்நியனுக்கு. அதுல சகோதரனுக்கு ஒரு வார்த்தை வருது, அதை போன வாரம் போதிச்சிட்டேன். இந்த வாரம் அந்நியன் வருது. எனக்கு தெரியாத ஒரு மனுஷன், எனக்கு பழக்கம் இல்லாத ஒரு மதத்துக்காரன், ஒரு நான் நான் ஒரு ஆவிக்குரிய மனுஷன், ஏன்ட ஒரு ரோமன் கத்தோலிக்காரங்களோ ஒரு சிஎஸ்ஐக்காரங்களோ ஒரு இந்துவோ ஒரு முஸ்லீமோ இவன் வரும்போது இவனுக்கு உண்மையாட்டே நான் என்ன செய்யணும், அவனுக்கு காரியங்கள்லாம் செய்யணும். இதுதான் தேவனுக்கு பிரியமானதுன்றாரு. அப்ப நான் இதுவரை கேள்விப்பட்டது கிடையாது. தேவன்ட பதில் வாங்குறதுக்கு உபாசம் இருக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இங்க பைபிள் சொல்லுது தேவனுக்கு பிரியமா இருக்கணும். தேவனுக்கு பிரியமா இருக்கிறதுல முக்கியமான காரியம், நீங்க சகோதரருக்குனாலும் சரி அந்நியனுக்குனாலும் சரி செய்கிறத உண்மையா செய். எந்த மனுஷனா இருந்தாலும் ஏமாற்றாத. எந்த மனுஷன் வந்து கேட்டாலும் கூடுன்றாரு. சாப்பாடு இல்லைன்னா கூடு, வஸ்திரம் இல்லைன்னா கூடு, ஒரு இடத்துக்கு கூப்பிட கூப்பிடாலும் நீ போ அப்படின்றாரு. ஏன்னா அவனுக்கு அந்நியனுக்கு நீ உதவி செய்யறது அவருக்கு பிடிக்குது. அதுதான் தேவனுக்கு. அதனால ரோமர் பனி பதிமூணு பன்னெண்டு சொல்றாரு, அந்நியரை உபசரிக்க மறவாதிருங்கள்.